கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலங்காநல்லூருக்குள்ளே வந்திருக்கோம். இதில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து தெரியும், பாருங்கள், அந்த சைடு ஆர்ச் இருக்குது. ஆர்ச் மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து காளைங்கள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்துக்குள்ளே நுழைஞ்சிட்ருக்கோன்ற ஒரு அடையாளம் தான் இது.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
Hi guys, welcome to our channel. So இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மதுரையில் alanganallur jallikattu நடக்கிற இடத்துல இருக்கிறோம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து மாடு அதுக்கப்புறமா அவங்க மாட்டினுடைய உரிமையாளர்கள் அவங்கெல்லாம் நிற்கிற இடம் இது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த சைட்ல இருந்து இந்த சைடு வரைக்கும் ஃபுல்லாக வந்து இந்த மாடுங்க தான் இருக்கும். இது வந்து ஒன் பை ஒன்னா மாடு வந்து வெளியில வர இடம். நம்ம அப்படியே உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்ல காட்டணும்னா இந்த சைடு தான் வந்து இது வந்து வெளியில வர இடம்.
கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா alanganallur jallikattu அடுத்த வருஷம் நடக்க போகிற ஒரு புதிய மைதானம், ஒரு நியூ ஸ்டேடியம் சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அலங்காநல்லூர்லேருந்து ஒரு செவன் டு எயிட் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் வந்து இந்த இடம் இருக்குது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடங்க. உண்மையிலேயே சொல்ல போனால் ஒரு மிகப்பெரிய இடம். கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது கார் வந்து அட் அ டைமில் வந்து பார்க் பண்ணலாம். அந்த மாதிரியான இடம் இருக்குது இதில். அண்ட் மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஸ்டேடியம். இதை நீங்கள் பார்க்கும்போது கோயம்புத்தூரில் அந்த யா ஆதியோகி இருக்கிற இடம் மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு தரலாம். பட் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பாருங்கள், அந்த காளை, அந்த மாடுபிடி வீரர், இது ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டாச்சு. அண்ட் உள்ளே நுழையும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு அதனுடைய பிக்சர்ஸ் தான் நம்ம ரெண்டு சைடுமே இருக்குது. இதனுடைய பிரதிபலிப்பு தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. காளைங்க, அதுக்கப்புறமா மாடுபிடி வீரர்கள், இந்த விளையாட்டை வந்து எப்படி நடக்குதுன்ற மாதிரியான ஒரு பிக்சர்ஸ் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் இதுவே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபுட் ஸ்டால்ஸ் வந்து இருக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். I think அதுவுமே வந்து கூடிய சீக்கிரத்தில் உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அண்ட் இது இங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட் வசதிங்க இருக்குது. ஸோ லிஃப்ட் வந்து வசதி வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர், அதுக்கப்புறமா இதுக்கு கீழே ஒரு ஃப்ளோர் இருக்குது. அது வந்து பார்க்கிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க.
Guys, இப்போ நான் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு புதிய மைதானம் தமிழ்நாடு கவர்மெண்ட் அமைச்சிருக்கிறது. வாய்ஸ் எந்த அளவுக்கு கேட்கணும்னு தெரியல, பின்னாடி ரொம்ப நாய்ஸியா இருக்கு. இந்த பாருங்க, இந்த- இந்த- இந்த இடத்துல தான் வந்து அடுத்த வருஷத்துல இருந்து ஜல்லிக்கட்டு நடக்க போகுது. எனக்கு பின்னாடி இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து மைதானம். அது அந்த இடம் வந்து இருக்கு பாத்தீங்களா, அங்கேதான் வந்து மாட்டு அவுத்து விடுற இடம். இங்க வந்து பார்வையாளர்கள் உட்கார்ற இடம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. எவ்வளவு ஸ்பேசியஸா இருக்கு பாருங்க. I think இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன் இயர்ல வந்து கம்ப்ளீட் ஆயிடும்னு சொல்றாங்க. இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. பழைய ஜல்லிக்கட்டு நடக்கிற இடம் வந்து பாரம்பரியமான இடம் தான். பட் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கன்ஜஸ்டடா இருக்கு. ஆஹ் என்ன சொல்றது, அது ரொம்ப சின்ன பிளேஸ்னு வச்சுக்கோங்களேன். பட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மைதானம். இதுல வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்கு. ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோவ்ஸ் எல்லாம் உள்ள எடுத்துட்டு வராங்க. அது வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ற ஸ்டோவ்ஸ் இது எல்லாமே. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டெப் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எடுத்திருக்கிறது. ஏன்னா ஜல்லிக்கட்டுன்றது நம்ம தமிழ்நாடினுடைய பாரம்பரிய விளையாட்டு. ஸோ அந்த பாரம்பரிய விளையாட்டுக்கு மதிப்பளிக்கிற விதமா இவ்வளோ ஒரு பெரிய கிரவுண்டை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப மிகப்பெரிய வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ இதுதான் guys உங்களுக்கு நான் காட்டணும்னு சொல்லிட்டு நான் vlog எடுத்துட்டு இருக்கேன். ஒரு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.
பாய்.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.